திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் 10ஆம் திருமுறையாக thirumular nayanar அருளி செய்த தந்திரம். இப்போ 8 பிறன்மனை நயவாமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தந்திரத்தில் ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்காரு. இதில் பிறன்மனை நயவாமை அப்படின்றதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தவன் பொண்டாட்டியெல்லாம் பார்க்கக்கூடாது, கட்டின பொண்டாட்டியை மாத்திரம்தான் பார்க்கணும் அப்படின்றத திருமூலர் சொல்கிறார், நான் சொல்லலை. வாங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். இந்த 10ஆம் திருமுறையும் நாம் படிக்கிறோம், கேட்குறோம், இதெல்லாம் நாம் தொட்டு பார்க்குறோம் அப்படின்ற புண்ணியமே நம்மளுக்கு பெரும் பேர். ஏன்னா நால்வரே நம்மளுக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் இப்போ நாம் 10ஆம் திருமுறையாக திருமூலரையும் பார்க்குறோம், 12 திருமுறைகளையும் நம்ம படிக்கிறோம், கேட்குறோம் அப்படின்றது நம்மளுக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கும். நம்மளுக்கு இது மாதிரியான பேர் கிடைக்குதே, சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்குதேன்னு சந்தோஷப்படுங்க. வாங்க இப்போ நம்ம இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே. திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அறுத்தமென்றெண்ணி அறையில் புதைத்து பொருத்தமில்லாத புளிமாங்கொம்பேறி கருத்தறியாதவர் காலற்றவாறே. கருத்தறியாதவர் காலற்றவாறே. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தையாளும் இருள் கொண்ட மின்வெளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்ட மாதர் மயலுறுவார்கள் மருள் கொண்ட சிந்தையை மாற்றுகின்றாரே. பார்த்தீங்களா நம்ம எப்படி அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? 10ஆம் திருமுறையில் நம்மளுக்கு ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த மந்திரத்தை பார்த்தோம், அதுக்கப்புறம் இப்போ தந்திரத்தில் எவ்வளோ நம்மளுக்கு இதெல்லாம் பொய்யான வாழ்க்கை, இதையெல்லாம் நினச்சி நீங்கள் பேதலிக்காதீங்க, இறைவன் ஒருவன் தான் நிலையானவன் அப்படின்னு சொல்லி யாக்கை நிலையாமை, இந்த உயிர் நிலையாது. செல்வம் நிலையாமை, நம்ம சம்பாதிச்ச செல்வம்லாம் அதெல்லாம் நிலை கிடையாது. இளமை நிலையாமை, இந்த வயசு ஆக ஆக இந்த இளமையும் போயிடும். உயிர் நிலையாமை, இது ஒரு நாளைக்கு இந்த கூண்டை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் கொல்லாமை, பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கணும். புலால் மறுத்தல், கொல்றதும் இல்லாமல் அதை வேற சாப்பிட்றோம், செய்யாதீங்க. இப்போ பிறன் மனை நயவாமை, அடுத்தவன் பொண்டாட்டியை களவாடாதீங்க அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருக்காரு. இப்போ மூணே பாடல் தான் கொடுத்துருக்காரு. இதை பாடலை பாடுவோம். ஆத்தமனையாளகத்தில் இருக்கவே காத்தமனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே. காய்ச்ச பலா இருக்கும்போது ஈச்சம்பழத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கு அவஸ்தைப்படுறாங்களாம். அதனால் அந்த மாதிரியெல்லாம் அலையாதீங்க. நம்மளுடைய மனைவியை, நம்ம கட்டின பொண்டாட்டியை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அவளை பாருங்கள், அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்காதீங்க. நம்ம கையில் பலாப்பழம் இருக்குது, அதை ருசித்து சாப்பிடுங்க. எதிர்க்க இருக்கிற ஈச்சம்பழத்துக்கு ஏன் இழிச்சிங்க கிடக்குறீங்க அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை, திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அறுத்தமென்றெண்ணி அறையில் புதைத்து பொருத்தமில்லாத புளிமாங்கொம்பேறி கருத்தறியாதவர் காலற்றவாறே. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தையாளும் இருள் கொண்ட மின்வெளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்ட மாதர் மயலுற்றவார்கள் மருள் கொண்ட சிந்தையை மாற்றகில்லாரே. திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் மனசில் வச்சு நாம் நம்மளுடைய குடும்பத்தை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். நாம் கட்டின்னு வந்த பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம மனையை மட்டும் பார்க்கணும், அடுத்தவங்க மனையை பார்க்காதீங்க. பிறர் மனை நோக்க வேணாம் அப்படின்றத திருமூலர் சொல்கிறாரு, அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு நல்வழி பெறணுன்றது தான் இவர்களுடைய அறிவுரையே. இதையெல்லாம் பார்க்கணுன்றதால 10ஆம் திருமுறையும் நாம் படிக்கிறோம், பார்க்குறோம், கேளுங்க. இதையெல்லாம் ஒருத்தர் கேட்கறதுனாலேயே ரொம்ப சந்தோஷப்படணும். இதெல்லாம் நம்ம தொடர்றதுக்கு அருகதையே கிடையாது. நம்ம இறைவனுடைய திருவருள் இருக்கிறவங்க எதையும் தொட்டு பார்க்குறாங்க, கேட்குறாங்க. காது கொடுத்த புண்ணியம் கேட்குது, வாய் கொடுத்த புண்ணியம் படிக்குது, கண்ணு கொடுத்த புண்ணியம் பார்க்குது. இதையெல்லாம் அனுபவித்த உங்களுக்கும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்து குறை கூற வேணாம். குறை சொல்கிறதே உங்களுடைய வேலை கிடையாது. ஏன்னா என்னால் முடிஞ்சது 10 பேருக்கு தெரியுதுன்னா அது எனக்கு இறைவன் இட்ட பணி சரியாக நடக்குதுன்னு அர்த்தம். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பணி. இதை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.